குழந்தைகளே, இன்று நான் சொல்லப்போகும் கதை ஒரு மந்திர விளக்கை பற்றியது. இந்த கதை நல்ல மனமிருந்தால் மந்திரம் தேவையில்லை என்று நமக்குச் சொல்லித் தருகிறது. ஒரு காலத்தில் அமைதியான ஒரு சிறிய ஊர் இருந்தது. அந்த ஊரின் ஓரத்தில் பழைய ஒரு வீட்டின் மாடியில் மண்ணும் தூசியும் படிந்த ஒரு விளக்கு கிடந்தது. அதை யாரும் கவனிக்கவில்லை. ஒரு நாள் ஒரு சின்ன குழந்தை அந்த விளக்கை மெதுவாக சுத்தம் செய்தது. அவ்வளவுதான். அந்த நிமிடமே விளக்கிலிருந்து மென்மையான ஒளி வெளிப்பட்டது. அந்த ஒளிக்குள்ளிருந்து ஒரு மாய சக்தி வெளிப்பட்டது. அது பயமில்லை, அது கோபமில்லை, அது உதவிக்கான மந்திரம். அந்த மந்திர சக்தி மூன்று ஆசைகள் நிறைவேறும் என்று அறிவித்தது. ஆனால் அந்த ஆசைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதே முக்கியம். முதல் ஆசை கேட்டபோது அந்த குழந்தை தன் குடும்பம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று மனதார நினைத்தது. அந்த நிமிடமே வீட்டில் சிரிப்பும் அமைதியும் நிறைந்தது. இரண்டாவது ஆசையாக ஊரில் யாருக்கும் பசி இருக்கக்கூடாது என்று நினைத்தது. அடுத்த நொடியில் ஊர் முழுவதும் உணவும் சந்தோஷமும் பரவியது. மூன்றாவது ஆசை அதுவே மிக சிறப்பு. மந்திரம் இல்லாமலேயே நல்லது செய்யும் மனதை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்று அந்த குழந்தை நினைத்தது. அந்த ஆசை நிறைவேறியதும் மந்திர விளக்கின் ஒளி மெல்ல மறைந்தது. அந்த விளக்கு சாதாரண விளக்காக மாறியது. ஆனால் அந்த ஊர் மட்டும் எப்போதும் ஒளியுடன் இருந்தது. ஏனென்றால் அங்கே வாழ்ந்தவர்களின் மனங்களில் நல்ல மனம் ஒளிர்ந்தது. குழந்தைகளே, இந்த கதை நமக்குச் சொல்வது என்ன? மந்திரம் ஒரு பொருளில் இல்ல, அது நம்முடைய நல்ல எண்ணங்களில்தான் இருக்கிறது. இனிய கனவுகளுடன் இந்த கதை இங்கே முடிகிறது.